தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. ஆதியும் அந்தமுமற்றவன், அருவமும் உருவமும் இல்லாதவன், சுடுகாட்டில் வாசம் செய்பவன், பூமியில் உயிர்களை தழைக்கச் செய்பவன், அறிவியலுக்கும் அப்பாற்பட்டவன், சித்தர்களுக்கெல்லாம் சித்தன், அவனே எம்பெருமான் சிவன். தாய்லாந்து, இந்தியா, இந்தோனேஷியா, மலேசியா என்று உலகின் அனைத்து பகுதிகளிலும் வழிபடப்படும் முதற்கடவுள் ஆகிய சிவன் யார்? எங்கிருந்து தொடங்கியது சிவ வழிபாடு? அண்ட சராசரங்களையும் அடக்கி ஆளும் பரம்பொருளை அடையும் வழி என்ன? தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். எப்படி இந்த பிரபஞ்சம் முடிவில்லாததோ அதுபோலவே சிவபெருமானும் முடிவு அற்றவர். விஞ்ஞானத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் அப்பாற்பட்டவர். மனிதனின் புரிதல் உருவம் என்ற எல்லைக்குள் இருப்பதால் நமது கலாச்சாரத்திலும் பாரம்பரியத்திலும் சிவனிற்கு பல அற்புதமான வடிவங்கள் இருக்கின்றன. சிவனை நல்லவர் என்றோ தீயவர் என்றோ ஒரு எல்லைக்குள் அடக்கிவிட முடியாது. பிரபஞ்சத்தின் அத்தனை சிக்கலான தன்மைகளின் கலவை சிவனுள்ளே அடக்கம். சிவன் என்ற சொல்லானது சிவந்தவன், புனிதன் என்ற பொருள்படும். வடமொழியில் சிவம் என்ற சொல்லுக்கு முழுமையானது, மங்களகரமானது என பல பொருட்கள் உண்டு. யோக நிலையில் ஆழ்ந்திருப்பதால் யோகி என்றும், அஷ்டமா சித்திகளில் வல்லவர் என்பதால் சித்தன் எனவும், சுடுகாட்டில் பிணங்களோடு வாசம் செய்பவன் என்பதால் பித்தன் எனவும் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இது மட்டுமல்ல, ருத்ரன், ஈசன், மகாதேவன், பரமசிவன் இப்படி சிவனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கின்றன. இந்து மதம் உலகின் உயர்ந்த மதங்களில் ஒன்று. இந்து மதத்தில்தான் உலகின் மிக உயரிய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நாடோடிகளாக காடுகளில் அலைந்து திரிந்த மனிதன் இயற்கையை கண்டு பயந்தான். பின்னர் அந்த இயற்கையையே தனக்கு அரணாக்கி கொண்டான். பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவை ஐந்தும் சேர்ந்ததே இந்த பூமி என கண்டறிந்தான். பின்னர் இந்த பஞ்சபூதங்களை தெய்வமாக்கினான். தனி மனிதன் சமூகமாக மாறத் துவங்கிய போது இயற்கை கடவுளாக உருவம் பெற துவங்கியது. மதங்கள் தோற்றம் பெற்றன, சமயங்கள் புது வடிவம் பெற்றன. வேதங்களும் இலக்கியங்களும் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் இயற்றப்பட்டன. அதன் பின்பு மிக பழமையான வேதங்களும் இலக்கியங்களும் தோன்றின. வரலாற்று சுவடுகளின்படி பார்த்தால் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தியானத்தில் உள்ள பசுபதி முத்திரையை சிவ வழிபாட்டின் தொடக்கம் என சொல்லலாம். மூன்று தலைகள் கொண்ட தியானத்தில் இருப்பவரை சுற்றி மிருகங்கள் அமைந்ததாக இருக்கும் இந்த முத்திரை சிவ வழிபாட்டின் தொடக்கமாக இருக்கலாம் என வரலாறு கூறுகிறது. மிக பழமையான வேதமான ரிக்வேதம் சிவபெருமானை ருத்ரன் என கூறுகிறது. வில்லம்பினை உடைய வில்லாளனாக சிவபெருமான் ரிக்வேதத்தில் சித்தரிக்கப்படுகிறார். மேலும் சிவபெருமானை இந்த வேதங்கள் அக்னி தேவன் எனவும் கூறுகிறது. பின்னாளில் சைவ மதம் செழித்த போது சிவ வழிபாடு உச்ச நிலையை அடைந்தது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் பல்வேறு அடியார்களும் அருளிய பாடல்கள் பன்னிரு சைவ திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. இதில் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் சிவபெருமானின் பெருமைகளை பற்றி கூறுகிறது. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படும் இந்த நூலின் முதல் பகுதியில் sivapuranam அமைந்திருக்கிறது.
பிறப்பற்ற பேரின்ப நிலையை அடைவதே சிவம் என sivapuranam கூறுகிறது. சிவனே ஆதியோகி சித்தன் என அழைக்கப்படுகிறார் எனவும் யோக கலையை பயில்வித்தவனும் அவனே எனவும் கூறுகிறது. சித்தர்கள் சிவனே இயற்கை எனவும் இந்த பிரபஞ்சமே சிவன் எனவும் கூறுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களோ ஈசனே முழுமுதற் கடவுள் என்கிறார்கள். சைவ மரபில் சிவசக்தி ஆகிய இரண்டும் ஒன்றில் ஒன்று இன்றியமையாத முழுமையின் இரு அம்சங்களாக கூறப்படுகிறது. இதையே நாம் பரமசிவன் ஆதிசக்தி என கூறுகிறோம். உலகம் முழுவதும் வணங்கப்படும் பரம்பொருளான ஈசன் எப்படி முழுமுதற் கடவுளானார்? இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பு, பூமியில் உயிர்கள் தோன்றுவதற்கு முன்பு, லட்சோப லட்சம் பல யுகம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளான ஈசன் தனது ஒரு பகுதியில் இருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார். பின்னர் இருவரும் இணைந்து ஆனந்த தாண்டவமாடி அண்ட சராசரங்களை உருவாக்கினர். தனது உடுக்கையில் இருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து பணிகளுக்கும் அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உருவாக்கினர். பின்னர் அன்னை பராசக்தி படைப்பிற்காக பிரம்மதேவரையும் அதன் பிறகு காப்பதற்காக கடவுள் விஷ்ணுவையும் உருவாக்கினார் என கூறப்படுகிறது. சிவனின் இடப்புறத்தில் இருந்து விஷ்ணுவும் வலப்புறத்தில் இருந்து பிரம்மதேவரும் உருவானதாக வேதவியாசர் கூறுகிறார். பிரம்மதேவன் தன்னால் படைக்கப்பெற்ற உயிர்களை அழிக்க ஈசனிடம் வேண்டி நிற்க பிரம்மனின் மகனாக மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான ருத்ரன் உதித்தார் என வாயு புராணம் கூறுகிறது. யுகங்கள் பல கடந்த பின்பு படைக்கும் கடவுளான பிரம்மதேவருக்கும் அவரது தந்தையான பாற்கடல் அதிபன் பரந்தாமனுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை உருவெடுத்தது. அதில் யார் பெரியவர் என்பது. இந்த போட்டியில் தன்னை படைத்த தந்தை மகாவிஷ்ணுவிடமே தனது தோள் வலிமையை காட்டிக் கொண்டிருந்தார் படைக்கும் கடவுளான நான்முகன். அப்போது தேவலோகத்தில் ஓர் அதிசயம் தோன்றியது. கண்ணிமைக்கும் கன நேரத்தில் ஒரு ஜோதி வடிவம் அவர்கள் கண்முன்னே தோன்றியது. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஒளி ஜுவாலையோடு நெருப்பு வடிவமாக அது குளிர்ச்சி பொருந்தியதாக விளங்கியது. இந்த லிங்க வடிவத்தை கண்டதும் பிரம்மதேவரும் விஷ்ணு பகவானும் முடியை காண ஒருவரும் அடியை காண ஒருவரும் முடிவெடுத்து ஆதியும் அந்தமும் அற்ற அந்த ஜோதியை பின்தொடர்ந்தனர். தேடல்கள் பல யுகங்கள் வரை தொடர்ந்தது. ஆனால் இறுதியில் தேடியது கிடைக்கவே இல்லை. இறுதியில் அலைந்து திரிந்து களைத்த இருவரும் தம்மை விட பெரிய சக்தி இவரே என அறிந்து அவரின் பாதம் பணிந்தனர். அவரே சிவன். இதுவே இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுகிறது. சிவனே முதல்வன், அவனே தலைவன் என்பதை உலகிற்கு எடுத்து காட்டவே இந்த திருவிளையாடல் ஏற்படுத்தப்பட்டது. இங்கு உலகம் என்பது கல்லையும் மண்ணையும் மனிதரையும் மட்டும் குறிப்பதல்ல. தேவர், அசுரர், கந்தர்வர், முனிவர், கிரகங்கள், அஷ்டதிக் பாலகர்கள், யக்ஷர்கள், மனிதர்கள் என அனைவருக்கும் உணர்த்தவே இந்த திருவிளையாடல். ஆதியும் அந்தமும் அற்ற அந்த பரம்பொருளின் பெயரே சிவன் என சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த ஆதி பரம்பொருளையே சங்கு சக்கரம் தாங்கிய விஷ்ணுவின் மூலமாக கண்டு அவரையே மகாவிஷ்ணு என்றும் அழைப்பார்கள். ஈசனானவர் ஆதியும் அந்தமும் அற்ற, உயர்வும் தாழ்வும் அற்ற, இகமும் புறமும் அற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என அழைக்கப்படுகிறார். இவர் ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல.
மனிதரில்தான் ஆண் பெண் உண்டு. பூமியில் படைக்கப்பட்ட மற்ற உயிர்களிடத்திலும் ஆணும் பெண்ணும் உண்டு. இவை அனைத்துமே இறைவனின் படைப்புகள். இப்படி இரு பிரிவுகள் உலகில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டுமே தேவை. ஏனெனில் உலகின் சுழற்சி என்பது உயிர்கள் தோன்றுவதில்தான் இருக்கிறது. ஒவ்வொரு வகை உயிரினமும் தனது வம்சத்தை விருத்தி செய்ய இனப்பெருக்கம் செய்கிறது. அவ்வாறு உயிரினங்கள் உண்டாக ஆண் பெண் அமைப்புகள் உயிரினங்களில் இருக்க வேண்டும். அவ்வாறு இனப்பெருக்க உறுப்புகளை தாங்கி நிற்க உயிரினங்கள் இருபாலாக படைக்கப்பட்டன. அந்த இனப்பெருக்க உறுப்புகளை கொண்டே அந்தந்த உயிரினங்களின் வழித்தோன்றல்கள் உருவாகின. ஆனால் ஈசனான இறைவன் இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர். அவருக்கு கருப்பையில் பிள்ளை சுமந்து வம்சம் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவேதான் அவர் ஆண் என்றோ பெண் என்றோ இருக்க வேண்டிய தேவை இல்லை. எனவேதான் அவர் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என கூறுகிறோம். பரபிரம்மத்தின் ஆண் உருவமே ஆதிசங்கரன். இந்த ஆதிசங்கரனே பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் அழித்தல் தொழில் செய்யும் கால பைரவனாகவும் அவதரித்திருக்கிறார். பரபிரம்மத்தின் பெண் உருவமே ஆதிசக்தி. இவளே சரஸ்வதியாக, லக்ஷ்மியாக, துர்கையாக அவதரித்திருக்கிறார். திருமூலனின் திருமந்திரம் தனது வழிநெடுகிலும் உருகி சீராட்டுவது இந்த பரபிரம்மத்தையே. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என புரந்து மனிதன் மறுபிறப்பை தவிர்க்க வேண்டுமாயின் இந்த பிறவியிலேயே இறைவனை பின்பற்ற வேண்டும் என கூறுகிறார். இப்பிறவியிலேயே இறைவனை சரணடைவதற்கு என்ன வழி? அது சாதாரண மனிதனால் முடியாது. இன்ப துன்பங்களை கடந்து நித்தம் இறைநிலையிலேயே இருந்தால் மட்டுமே சிவனை சரணடைய முடியும். இவ்வுலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிர்களும் பிறக்கும் இடத்திலேதான் முடிவடையும். இதைத்தான் தன்னில் தோன்றும் ஒவ்வொன்றும் தன்னிலே முடிவடையும் என சிவ தத்துவம் கூறுகிறது. சிவனை அறிய வேண்டுமானால் அன்பின் பாதையில் மட்டுமே அறிய இயலும். இதைத்தான் திருமூலர் தனது பாடலில் இவ்வாறு கூறுகிறார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இப்பாடலின் அர்த்தமானது அன்பும் சிவமும் வேறு வேறு என்று சொல்பவர்கள் அறிவில்லாதவர்கள். சிவமே அன்பு, அன்பே சிவம் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அன்பே சிவம் என்று உணர்ந்த பின் அன்பு நெறியில் சிவனை அடைவார்கள் என்கிறார் திருமூலர். மனம் எப்போதாவது சஞ்சலப்படும் போது அமைதியாக இருந்தால் ஏன் இப்படி இருக்க அப்படின்னு யாராவது கேட்பாங்க. அப்போ நம்ம நான் என்ன பண்றேன், நான் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி சொல்றவங்க தன்னையே அறியாம சிவபக்தியில லயிச்சிருக்காங்க. அதைத்தான் நான் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையுடைய பொருள் நான் முழுதா கடவுளிடத்துல என்ன ஒப்பு கொடுத்து அவனையே சரணடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத குறிக்குது. ஈசனிடத்துல தன்னை ஒப்புவிச்சு அவரையே சரணடைகிறது அவ்வளவு ஒன்று சுலபமான காரியம் கிடையாது. நம் மன எண்ணங்களுக்கு அதீதமான சக்தி உண்டு. நம் ஆழ்மனதில் எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றும் ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திற்கு நிச்சயம் உண்டு. நமது மன எண்ணங்கள் அத்தனை சக்தி வாய்ந்தது. நமது மனதை ஒன்றிணைத்து கட்டுப்படுத்த வேண்டுமானால் சுற்றம் மறந்து நித்தம் சிவனையே நினைத்து நீயே துணை என அவனையே சரணாகதி அடைய வேண்டும். சிவனின் உடுக்கையில் இருந்து பிறக்கும் ஓம் எனும் பிரணவ மந்திரமே சிவனின் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற ஐந்து செயல்களின் மூல ஆதாரமாக இருக்கிறது. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது அது நம் மனதை ஒருங்கிணைத்து நமது எண்ணங்களை ஒன்றுபடுத்தி நம்மை சுற்றி நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி இறைவனிடத்தில் நம்மை கொண்டு சேர்க்கிறது. இதைத்தான் இன்றைய அறிவியலும் கூறுகிறது. ஆச்சரியங்கள் நிறைந்த சிதம்பரம் நடராஜரே இந்த ஐந்து செயல்களுக்கு மூல ஆதாரமாக விளங்குகிறார். சிவன் தனித்துவமானவர், ஈடு இணையற்றவர். ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, முடிவும் இல்லை, தொடக்கமும் இல்லை. யாரும் படைக்காமல், யாரும் உருவாக்காமல், யாரும் பெற்றெடுக்காமல் அருவமாய் உள்ளவர். கற்பனை செய்யவும் முடியாதவர், ஒரு எல்லைக்குள் அடக்கவும் முடியாதவர். லிங்கத்திலும் இல்லை, கோவிலிலும் இல்லை. நமச்சிவாய எனும் மந்திரம் சிவ தத்துவத்தின் அடிப்படையாக இருக்கிறது. பஞ்சபூதங்களையும் தன்னுள் அடக்கி அண்ட சராசரங்களையும் காத்து வருபவர். உலகில் உயிர்கள் மடியாவிட்டால் மீண்டும் புதிய உயிர்கள் பிறப்பெடுக்காது. எனவே சிவனே பூமியை சமநிலையில் வைத்து காத்திருப்பவர். இந்த சிவன் யார் என கேட்டால் அன்பே சிவன், சிவனே அன்பு என கொள்ளலாம். நேரில் காணும் யாரிடத்திலும் நீங்கள் அன்பு கொண்டால் அங்கே சிவன் பிரசன்னமாவான். சிவனை வெளியே தேடாதீர்கள், அவன் உங்களுக்குள் தான் வாசம் செய்கிறான். அன்பு கொண்டு உயிர்களை நேசியுங்கள், நீங்களும் சிவனாவீர்கள். சிவன் யார் என்ற கேள்விக்கு இன்று வரை விஞ்ஞானத்தாலும் விடை காண முடியவில்லை. இறுதியாக அன்பே சிவம், சிவமே அன்பு. அன்பு கொண்டு காணும் அனைத்திலும் சிவன் நிச்சயம் இருக்கிறார். ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே போல இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி.